ம்.
மெரூன் கலர் வேஷ்டி செட்டு காமிச்சிருக்கேன் ஃபேமிலிக்கு. அவங்களுக்கு மனைவிக்கு சாரீ காமிச்சிருக்கேன். அவங்க வீட்டில் குட்டீஸ் கேர்ள்ஸ் இருந்தாங்கன்னா இந்த பாருங்கள் எவ்வளோ அழகாக அடுக்கடுக்காக இருக்குது. இதில் மேலே போடுற மாதிரி இந்த மாதிரி ஒரு டிசைன் இருக்குது. இது வந்து கேப்பு. இந்த மாதிரில சைஸு எல்லா சைஸும் இருக்குது உங்களுக்கு. அது மட்டும் இல்லை, பாய்ஸுக்கும் ஷர்ட்டு பேண்ட்டு இருக்குது பாருங்கள். அதே கலரு மெரூன் கலரு ஷர்ட்டு, அதுக்கு ஈக்குவலான பேண்ட்டு சாண்டில் கலர் போட்டால் மேட்சிங் செட் ஆகிடும். இது ஒரு செட்டுங்க. அடுத்தது உங்களுக்கு கேரளா சாரி சாண்டல் கலர் சட்டை காமிச்சிருக்கேன். இந்த சட்டை காமிச்சேன் உங்களுக்கு. அதுக்கு கேரளா சாரி காமிச்சேன். அவங்களுக்கு குட்டீஸுங்களுக்கு பாருங்க வேஷ்டி சட்டை செட்டு தனித்தனியாகவும் இருக்குது, செட்டாகவும் இருக்குது. அதே மேட்சிங் கலரில் பட்டு பாவாடை சட்டை பாருங்கள். கேரளா டைப் மாரியே இருக்குது பாருங்கள். கேரளா சாரி எதுவும் மேட்சிங் அப்படியே இருக்கும். அதுவும் இல்லாமல் பிறந்த பிள்ளைக்கும் ஒரு வயசு பேபிக்கும் கேரளா சாரி டைப்பில் ஃப்ராக் இருக்குது எங்கள்கிட்ட பாருங்கள். அது இல்லாமல் நியூ பேபல் பிறந்த பிள்ளைக்கு அதுக்கும் செட்டாகவும் இந்த மாதிரி இருக்குது. இது அப்படியே செட்டு மேட்சிங்கு பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லை, இன்னும் கலர்ஸ் உங்களுக்கு காமிச்சேன் இல்லையா, அதுக்கும் நான் செட்டு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், காப்பர் செட்டுலேயே இது ஒரு கலர் க்ரீன் கலர் காமிச்சேன் உங்களுக்கு. அதுக்கு.